கிட்டத்தட்ட 1,00,000 படை வீரர்களை கொண்ட இப்ராஹிம் லோடியின் படையை வெறும் 12,000 படை வீரர்களே கொண்ட பாபரின் படை எப்படி தோற்கடித்தது அப்படின்னு நம்ம போர் தொழில் பழகு செக்மெண்ட் எபிசோட் நம்பர் 3ல பார்த்தோம். இதைத் தொடர்ந்து பாபருடைய படை டெல்லி கோட்டையை கைப்பற்றியது. ஆனால் பாபருடைய இலக்கு மொத்த இந்துஸ்தானத்தையும் கைப்பற்றணும். ஆனால் அதற்கு 2 மிகப்பெரிய ஆபத்துகளை பாபர் சந்திக்க வேண்டியிருந்தது. அதை எப்படி கடந்தார், அந்த 2 ஆபத்துகளையும் கடந்து எப்படி ஜெயிச்சாரு அப்படின்னு நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம். இது நம்ம போர் தொழில் பழகு செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் 4. இந்த மாதிரி பாபர் அவர்கள் டெல்லி கோட்டையை கைப்பற்றியதும் இதற்கு முன்னாடி அந்த கோட்டையில் இருந்த இப்ராஹிம் லோடியின் மனைவிகள், அந்தப்புற பெண்கள், இப்ராஹிம் லோடியின் அம்மானு பெண்கள் எல்லாரையும் கொஞ்சம் பணம் கொடுத்து கோட்டைக்கு வெளியே அனுப்பி வச்சார். அவங்கள கொலை பண்றது பாபருடைய நோக்கம் இல்லை. எதிரியை வெற்றி அடைவதுதான் என் நோக்கமே தவிர எதிரியினுடைய பெண்களை வெற்றி அடைவதில்லை அப்படின்னு பாபர் அவருடைய சுயசரிதையான பாபர் நாமால சொல்லியிருக்கார். டெல்லி கோட்டை அவர் எதிர்பார்த்ததை விட பலம் வாய்ந்ததா இருந்தது. அது மட்டும் இல்ல, டெல்லி கோட்டையின் பொக்கிஷ நிலவரையில ஏகப்பட்ட தங்க நகைகள், வைர வைடூரியங்கள் எல்லாமே இருந்தது. தன்னுடைய படை தளபதிகள் ஒவ்வொருத்தருக்கும் 1,00,000 ரூபாய் பரிசா கொடுத்தார். 1526 அன்னைக்கு காலகட்டத்துல 1,00,000 ரூபாய் அப்படின்னா கிட்டத்தட்ட மொத்த சென்னையே விலைக்கு வாங்கலாம். அவ்வளவு பணத்தை படை தளபதிகளுக்கு கொடுத்தார். இன்னைக்கும் மதிப்பு வாய்ந்த வைரமாக பார்க்கப்படும் கோஹினூர் வைரத்தை தன்னுடைய மகனும் மிகச்சிறந்த படை தளபதியுமான ஹுமாயூனுக்கு பரிசா கொடுத்தார். தன்னுடைய படையில் இருந்த அத்தனை படை வீரர்களுக்கும் சில தங்க நாணயங்களை பரிசா கொடுத்தார். அவ்வளவு ஏன், தன்னுடைய காபூல் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு வெள்ளி நாணயம் பரிசா கொடுக்கப்படணும் அப்படின்னு இந்தியாவிலிருந்து ஏராளமான வெள்ளி உருக்கப்பட்டு காபூல்ல இருந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு வெள்ளி காயின் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி டெல்லி கோட்டையில சிறப்பா வாழ்ந்துகிட்டு இருந்தாரு பாபர். ஆனால் இப்ராஹிம் லோடியின் தாய் தன்னுடைய மகனை எங்கிருந்தோ வந்த இந்த ஆப்கானியன் கொன்னுட்டானே அப்படின்னு வெறி கொண்டு இருந்தாங்க. எப்படியாவது பாபரை கொல்லணும் அப்படின்னு திட்டம் திட்டினாங்க அவங்க அம்மா. 1,00,000 படை வீரர்களை கொண்ட இப்ராஹிம் லோடியாலேயே பாபரை கொல்ல முடியல. இப்போ எந்த படையும் இல்லாத, கணவனை இழந்த, மகனையும் இழந்த ஒரு அபலை பெண்ணால பாபரை கொல்ல முடியுமா? இதெல்லாம் சாத்தியமா அப்படி நம்ம நினைக்கலாம். ஆனால் யோசிச்சு பார்த்தா இது சாத்தியம்தான் அப்படின்னு ஒரு சதி திட்டம் திட்டுறாங்க இப்ராஹிம் லோடியின் தாய். பாபர் இப்பதான் முதல் முறையா ஹிந்துஸ்தானத்துக்குள்ள நுழைந்திருப்பதால் ஒவ்வொரு நாளும் ஒரு இந்திய உணவை டெய்லி சுவை பார்ப்பதை வழக்கமா வச்சிருந்தார். இந்த மாதிரி இந்திய உணவை சமைப்பது இத்தனை நாளா அந்த இப்ராஹிம் லோடியின் அரண்மனையில் இருந்த தலைமை சமையல்காரன் தான். இந்த தலைமை சமையல்காரன் எப்படியாவது பாபருடைய உணவுல விஷத்தை கலந்துட்டான் அப்படின்னா பாபரை கொன்னுடலாம். அதற்கு அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த தலைமை சமையல்காரனை நம் வசம் இழுக்கணும். அதன் பிறகு பாபர் உணவை சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த உணவை சாப்பிட்டு சோதிச்சு பார்க்கறதுக்குன்னு 2 விசுவாசிகள் இருப்பாங்க. அவங்களையும் விலைக்கு வாங்கணும். இந்த சதி திட்டத்தையும் பாபரை கொல்ல அந்த கொடிய விஷத்தையும் கொண்டு போய் சேர்க்க ஒரு அழகான பெண் வேண்டும். மொத்தமா ஒரு 4 பேர். இந்த 4 பேரை நம்ம பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால பாபரை விஷம் வச்சு கொல்ல முடியும். பாபரை கொன்னுட்டோம் அப்படின்னா அதன் பிறகு தலைவன் இல்லாத இந்த படை சிதறும். அதன் பிறகு இப்ராஹிம் லோடியின் தம்பியை வைத்து ஒரு படையை திரட்டி மீண்டும் டெல்லியை ஆளலாம் அப்படின்னு திட்டம் திட்டினாங்க இப்ராஹிம் லோடியின் தாய். அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அரண்மனையில ஒரு அழகான பெண்ணை தேர்ந்தெடுத்து அந்த பெண் மூலமா கொடிய விஷம் அரண்மனைக்குள்ள போச்சு. அந்த பெண் தலைமை சமையல்காரன்ட்ட கொஞ்சம் தங்க காசுகளை கொடுத்தா. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சது அப்படின்னா உனக்கு 3 கிராமங்களை இப்ராஹிம் லோடியின் தாய் பரிசா வழங்குவாங்க அப்படின்னு அவனை தன் பக்கம் இழுத்தாள் அந்த அழகான பெண். இதை தொடர்ந்து அந்த பெண் பாபரின் உணவை சோதித்து பார்க்கக்கூடிய அந்த விசுவாசிகள் 2 பேர்கிட்டையும் தங்க காசுகளையும் நவரத்னங்களையும் பரிசா கொடுத்து, இந்த விஷயம் சரியா அமைஞ்சுது அப்படின்னா உங்க 2 பேருக்கும் 3 கிராமங்களும் மிகப்பெரிய தொகையும் இன்னும் சில இந்திய அந்தப்புற அழகிகளும் பரிசா வழங்கப்படும் அப்படின்னு அந்த 2 விசுவாசிகளையும் விலைக்கு வாங்கினால் அந்த அழகான பெண். எல்லாம் சரியா நடந்தது. ஒரு மதிய வேளையில பாபருடைய மதிய உணவுல விஷம் கலக்கப்பட்டுச்சு. பாபர் விஷம் கலக்கப்பட்ட அந்த உணவை சாப்பிடுறதுக்காக உட்கார்றாரு. பாபர் தட்டுல அந்த உணவு பரிமாறப்பட்டது. அந்த உணவை ஒரு வாய் எடுத்து வாயில வைக்கிறாரு பாபர். ஒரு வாய் வாயில வச்சதுமே அவருடைய வயிற்றுக்குள்ள ஏதோ தக தகன்னு எரியற மாதிரி ஒரு உணர்வு. டப்புன்னு துப்பிட்டாரு. பாபர் எவ்வளவோ மதுவை இதற்கு முன்னாடி குடிச்சிருக்காரு. அப்பெல்லாம் கூட இது போல ஒரு உணர்வு ஏற்பட்டதில்லை. அவ்வளவு ஏன், மாடு, கோழி, முயல், புலின்னு ஏகப்பட்ட இறைச்சிகளை உணவா சாப்பிட்டிருக்காரு. அப்ப கூட பாபருடைய வயிறு இவ்வளவு சூட்டை உணர்ந்ததில்லை. ஆனா இந்த ஒரு வாய் சோறு நம்ம வயிற்றுக்குள்ள ஏதோ பண்ணுதே அப்படின்னு அவருக்கு ஒரு பொறி தட்டுச்சு. பாபருடைய உள்ளுணர்வு ஏதோ ஒண்ணு சரியில்லை அப்படின்னு அவருக்கு சொல்லுச்சு. உடனடியா பாபர் என்ன பண்ணாருன்னா, சமையல் அறையில இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கைது பண்ணி கூட்டிட்டு வர சொன்னார். காவலாளிகள் அவங்களை கைது பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. உடனடியா பாபரோட தட்டுல வைக்கப்பட்ட அந்த உணவு ஒரு நாய்க்கு பரிமாறப்பட்டது. அதை சாப்பிட்டு படுத்த அந்த நாய் திரும்ப எந்திரிக்கவே இல்லை. பாபருடைய உள்ளுணர்வு சொன்னது சரிதான், யார் இந்த காரியத்தை பண்ணது அப்படின்னு விசாரணை நடந்தது. விசாரணையில விஷம் கொண்டு வந்து கொடுத்த அந்த பெண், தலைமை சமையல்காரன், உணவை பரிசோதிக்க வேண்டிய அந்த 2 விசுவாசிகள் அப்படின்னு 4 பேர் கைது செய்யப்பட்டாங்க. நாளைக்கு பொதுமக்கள் முன்னிலையில, அரண்மனை வாசிகள் முன்னிலையில மிகப்பெரிய மைதானத்துல சதி திட்டத்தில் ஈடுபட்ட இந்த 3 பேருடைய ஆண்கள் உடலும் துண்டு துண்டா அறுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாரு பாபர். மறுநாள் காலையில மிகப்பெரிய மைதானத்துல தண்டனை ஆரம்பமாச்சு. முதல்ல ஒருத்தனுடைய ஒரு கையில உள்ள ஆள்காட்டி விரலை மட்டும் வெட்டுவாங்க. அடுத்தது நடுவிரல், அடுத்தது மோதிர விரல், அடுத்தது சுண்டு விரல், அப்புறம் பெருவிரல் அப்படின்னு இப்படி கையில உள்ள ஒவ்வொரு விரலா அறுக்கப்படும். அடுத்தது கால்கள்ல உள்ள விரல்கள் அறுக்கப்படும். இந்த மாதிரி வலியில துடிச்சிட்டு இருக்கும் போதே அடுத்தது உள்ளங்கை வரைக்கும் வெட்டுவாங்க. அதன் பிறகு 5 நிமிஷம் கழிச்சு முழங்கை வரைக்கும் வெட்டுவாங்க. அதன் பிறகு 10 நிமிஷம் கழிச்சு தோள்பட்டை வரைக்கும் வெட்டுவாங்க. இந்த மாதிரி 2 பக்கமும் தோள்பட்டை வரைக்கும் வெட்டிய பிறகு அவன் வலியில துடிச்சிட்டு இருக்கும் போதே இதே மாதிரி சதி வேலையில ஈடுபட்ட இன்னொருத்தனுடைய கை விரல்கள் வெட்டப்படும். அதே மாதிரி அவனை தோள்பட்டை வரைக்கும் வெட்டின பிறகு மறுபடியும் உள்ளங்கால், அப்புறம் முழங்கால், அப்புறம் தொடை அப்படின்னு சதிகாரர்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு பாகங்களும் துண்டு துண்டா அறுக்கப்படும். கடைசியா தான் கழுத்தை வெட்டுவாங்க. உயிர் போற அந்த கடைசி நொடி வரைக்கும் மரண வேதனை அனுபவிக்கணும். அரண்மனையில உள்ள அத்தனை பேர் முன்னிலையில, பொதுமக்கள் முன்னிலையில இந்த 3 பேருடைய உடலும் இப்படி துண்டு துண்டா அறுத்த பிறகு அரண்மனையில யாருக்காவது இது போல சதித்திட்டம் ஈடுபடணும் அப்படின்னு எண்ணம் ஏற்படுமா? அவ்வளவுதான், இனி ஒரு பய வாலாட்ட மாட்டான். அதே போல விஷத்தை கொண்டு வந்து கொடுத்த அந்த பொண்ணை யானையை வச்சு மிதிக்க வச்சாங்க. ஆனா உயிர் போகல. உயிர் குத்துயிரா இருக்கும்போது அந்த பொண்ணு சிறையில் அடைக்கப்பட்டாள். ஒவ்வொரு நாளும் ஒரு வாய் சோறு மட்டும் கொடுக்கப்பட்டு வலியோடும் வேதனையோடும் துடிச்சு பல நாள் கழிச்சு செத்து போனான். சதித்திட்டத்திற்கு மூளையா இருந்த இப்ராஹிம் லோடியின் தாய் இந்த மாதிரி இந்த சதித்திட்டம் தோல்வி அடைஞ்சது அப்படின்னு தெரிஞ்சதுமே கங்கை ஆத்துல விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நல்ல சாவு. மிகப்பெரிய சதித்திட்டத்திலிருந்து பாபர் மீண்டு வந்தார். ஆனால் அதற்குள்ள அடுத்த தலைவலி ஆரம்பிச்சது. இந்த மாதிரி இப்ராஹிம் லோடி மற்றும் இப்ராஹிம் லோடியின் தாய் இறப்புக்கு காரணமான பாபரை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு இப்ராஹிம் லோடியின் தம்பி சபதம் எடுத்தான். நம்மளால தனியா இதை செய்ய முடியாது அப்படின்னு பக்கத்துல உள்ள அத்தனை ராஜபுத்திர மன்னர்களுக்கும் தூது அனுப்பி அவங்க எல்லாரையுமே ஒரு அணியா திரட்டினான். ராஜபுத்திர மன்னர்களே, இதுவரைக்கும் நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா எவனோ எங்கிருந்தோ வந்த ஆப்கானியன் நம்முடைய இந்திய தேசத்தை ஆளலாமா, அவன் எவ்வளவு கொடூரமானவன் அப்படின்னு சொல்லி எல்லா ராஜபுத்திர மன்னர்களையும் ஒரு அணியா திரட்டினா இப்ராஹிம் லோடியின் தம்பி. ஏனோ நிறைய ராஜபுத்திர மன்னர்களுக்கு இந்த பாபரை கண்டால் பிடிக்கல. அதனால அவங்களும் ஒரு அணியா திரண்டாங்க. ராஜபுத்திரர்களுடைய வீரம் அளப்பரியது. ராஜபுத்திர மன்னர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பாபரை போர்ல தோற்கடிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதே காலகட்டத்துல பாபருடைய படையில என்ன நடந்தது அப்படின்னா, பாபருடைய படையில இருந்த படை வீரர்களால இந்தியாவினுடைய வெயில தாங்க முடியல. இந்தியாவுல வெயில் கொடூரமா அடிச்சது. இது வரைக்கும் காபூல் நகரத்துல வாழ்ந்தவங்க அவங்க. காபூல் நகரம் கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்கும், அங்க இந்த அளவுக்கு வெயில் இருக்காது. ஆனால் 1527ஆம் ஆண்டு டெல்லியில அடிச்ச மார்ச் மாத சம்மர் வெயில படை வீரர்களால தாங்கவே முடியல. கொடூரமா வெயில் அடிச்சது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மளுக்கு ஃபேன் இருக்கு, ஏசி இருக்கு, ஆனா நம்மளாலே இந்த வெயிலெல்லாம் தாங்க முடியல. ஒரு 10 நிமிஷம் ஃபேன் இல்லைன்னா நம்ம நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்துல கரண்ட் எல்லாம் இருக்காது, ஃபேன் எல்லாம் இல்ல. அப்போ எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அனல் கொதிக்கும். ஏற்கனவே இந்த வெயில் பாபர் படை வீரர்களை பாடாய்படுத்தியது. அது மட்டும் இல்லாம இப்ப வரக்கூடிய இந்த ராஜபுத்திர மன்னர்கள் எதற்குமே அஞ்சாத வீரர்கள். இந்தியாவிலேயே ராஜபுத்திர வீரர்களின் வீரம் தான் உயர்ந்த வீரம் அப்படின்னு அவங்கள பத்தி கேள்விப்படுறாங்க. அதனால திரும்பவும் காபூலுக்கே போகலாம் அப்படின்னு நினைச்சாங்க பாபருடைய படை வீரர்கள். இதே காலகட்டத்துல பாபருடைய அவையில் இருந்த ஒரு ஜோதிடர் என்ன சொன்னாருன்னா, சகுனம் சரியில்லை, வானத்துல வால் நட்சத்திரமும் செவ்வாயும் தெரியுது, இந்த நேரத்துல நீங்க மேற்கு திசையில போருக்கு போறது சரியில்லை மன்னா, கொஞ்சம் பொறுமையா இருப்போமே, இப்போதைக்கு போர் வேண்டாமே அப்படின்னு அந்த ஜோதிடர் பாபர் முன்னாடி வந்து சொன்னார். பாபர் அந்த ஜோதிடரை அப்படியே ஏற இறங்க பார்த்துட்டு உங்ககிட்ட அப்புறமா வந்து பேசுறேன், முதல்ல என்னுடைய படை வீரர்கள் கிட்ட பேசிட்டு வர்றேன் அப்படின்னு பாபர் படை வீரர்களை பார்க்க கிளம்புறார். படை வீரர்களே, இப்ப நீங்க டெல்லி கோட்டையை கைப்பற்றியதன் மூலமா பார்த்த செல்வங்கள், அடைந்த செல்வங்கள் எல்லாம் ஒரு துளி தேன் போல. மொத்த இந்தியாவையும் கைப்பற்றினோன்னா நீங்க அடைய போறது மலையளவு தேன். அடுத்தது குவாலியர் கோட்டை, அடுத்தது கன்னோசி கோட்டை அப்படின்னு ஒவ்வொரு கோட்டையா கைப்பற்றி வங்காளம் வரைக்கும் கைப்பற்றணும். மொத்த இந்துஸ்தானமும் நம்முடைய காலடியில் இருக்கணும். இதுதான் ஒவ்வொரு படை வீரனுடைய கனவா இருக்கணும். இதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுத்த கடமை. நாளைக்கு இறுதி தீர்ப்பு நாள்ல உனக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கு கொடுக்கப்பட்டுச்சு, ஆனால் நீ ஏன் உன்னுடைய கடமையை செய்யல அப்படின்னு இறைவன் கேட்டா என்ன சொல்லுவீங்க? டெல்லியில வெயில் ஜாஸ்தியா இருந்தது, அதனால நான் பின்வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்வீங்களா? வெயில்னால கடமையை செய்யலேன்னு சொன்னா இறைவன் உங்களை காரி துப்ப மாட்டாரு. இதுவரை நான் கைப்பற்றிய செல்வம் அனைத்தையும் நானே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டதில்லை. ஒவ்வொரு படை வீரனுக்கும் என் செல்வத்தை பிரிச்சு கொடுத்திருக்கேன். ஏன் காபூல் நகரத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த செல்வத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். இவ்வளவு பெரிய செல்வத்தை நீங்க அத்தனை பேரும் அடைய வேண்டாமா? ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் வாழ போறீங்களா? இல்ல இந்துஸ்தானத்துல மாபெரும் முகலாய சாம்ராஜ்யத்தை தோற்றுவிப்பதில் என்னுடைய பங்கும் இருந்ததுன்னு நாளைக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்ல போறீங்களா? இறைவன் எனக்கு மிகப்பெரிய கடமையை கொடுத்திருக்கான். இதுல இருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். வங்காளம் வரைக்கும் கைப்பற்றி ஒரு மாபெரும் முகலாய சாம்ராஜ்யத்தை இந்துஸ்தானத்துல உருவாக்குவேன். இந்த கடமையிலிருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். எனக்கு மது குடிக்க எவ்வளவு பிடிக்கும்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். வங்காளம் வரைக்கும் நான் ஜெயிக்கிற வரைக்கும் ஒருபோதும் இந்த மதுவை தொடமாட்டேன். அந்த புறத்தில் உள்ள எந்த பெண்களையும் தொடமாட்டேன். இதோ உங்க முன்னாடி நாம குடிக்க வச்சிருந்த அத்தனை மது ஜாடிகளையும் உடைச்சு காட்டுறேன் அப்படின்னு மிகப்பெரிய மது ஜாடிகள் படை வீரர்கள் முன்னாடி உடைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஆறே ஓடுவது போல மது ஓடிக்கிட்டு இருந்தது. என்னுடைய கடமையிலிருந்து, என்னுடைய மிகப்பெரிய இலக்கிலிருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். இதே துடிப்பும் வீரமும் உங்ககிட்ட இருந்தா நீங்களும் என் பின்னாடி வாங்க அப்படின்னு ஆவேசமா தன்னுடைய படை வீரர்கள் முன்னாடி பேசினாரு பாபர். பாபருடைய இந்த வீர உரையை கேட்ட பிறகு பாபர் தன்னுடைய கடமைக்காக தனக்கு பிடித்த மதுவையே தியாகம் செய்த பிறகு மொத்த படையும் பாபர் பின்னாடி வந்தது. பாபருடைய கனவுகளை நிறைவேற்றுவோம், மாபெரும் முகலாய சாம்ராஜ்யத்தை இந்துஸ்தானத்தில் அமைப்போம் அப்படின்னு ஆவேசமா கத்துனாங்க பாபரின் படை வீரர்கள். இப்ராஹிம் லோடி கிட்ட இருந்து பாபர் டெல்லி கோட்டையை கைப்பற்றி சரியா 11 மாதங்கள் கழித்து 1527ஆம் ஆண்டு மார்ச் 16ஆம் தேதி கான்வா எனும் இடத்தில் பாபரின் படைகளும் ராஜபுத்திர படைகளும் போர்ல ஈடுபட்டாங்க. இப்ராஹிம் லோடியின் படைகளைப் போல மிகப்பெரிய படை இந்த முறை ராஜபுத்திர மன்னர்கள் கிட்ட இல்ல. ஆனால் இந்த முறை ராஜபுத்திர படைகளுக்கு தலைமை தாங்கியது மாமன்னன் ராணா பிரதாப். ராஜபுத்திர மன்னன் ராணா அவர்கள் பல போர்களில் ஈடுபட்டவர். அவருடைய வீரம் உலகறிந்தது. இந்தியாவிலேயே வீரத்திற்கு மிகவும் பெயர் போனவர்கள் அப்படின்னா அது ராஜபுத்திரர்கள் தான். அந்த அளவுக்கு ராஜபுத்திர படையில் இருக்கக்கூடிய கடைசி வீரன் கூட வெறித்தனமா சண்டை போடுவான். வீரமும் விவேகமும் கலந்து வெறி கொண்டு தாக்கிக்கிட்டு இருந்தாங்க ராஜபுத்திர படை வீரர்கள். ஆனால் எதிரணியில பாபருடைய கையில பீரங்கிகளும் துப்பாக்கிகளும் இருந்தது.
என்னதான் வீரம் இருந்தாலும் ராஜபுத்திர வீரர்களால இந்த புது வகையான பீரங்கியை எதிர்கொள்ள முடியல. அதுவும் போன முறையை விட இந்த முறை பலம் வாய்ந்த வெடி மருந்துகளை நிரப்பி பீரங்கியை வெடிக்க செய்திருந்தாரு பாபரின் பீரங்கி படைத்தலைவன் உஸ்தத் அலி. அந்த பீரங்கிகள் 360 டிகிரியும் சுழலக்கூடிய வண்ணம் ஒரு புது அமைப்பை செய்திருந்தார். அதனால 360 டிகிரியும் சுழன்று அந்த பீரங்கிகள் வெடிகுண்டுகளை வீசிக்கிட்டு இருந்தது. மார்ச் 16ஆம் தேதி 1527ஆம் ஆண்டு மார்ச் 16ஆம் தேதி அதிகாலையில சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி கான்வா எனும் இடத்தில் ஆரம்பித்த போர் கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துக்கு மேல சூரியன் மறைவு வரைக்கும் நடந்தது. ஆனா முழுசா இருட்டுறதுக்குள்ள அத்தனை ராஜபுத்திர வீரர்களும் இறந்து போனாங்க. போர்ல ராஜபுத்திர மாமன்னர் ராணா அவர்களும் இப்ராஹிம் லோடியின் தம்பியும் இறந்து போனாங்க. இந்த போரும் பாபர் வசமாச்சு. இந்த போர்ல மிகப்பெரிய வெற்றி அடைந்ததும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க பாபருடைய படை வீரர்கள். ஆனால் பாபரோ சந்தோஷப்படுறதுக்கு இப்ப நேரம் இல்ல, இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், வங்காளம் வரைக்கும் நம் வசமாகணும் அப்படின்னு திரும்பவும் டெல்லி கோட்டைக்கு திரும்புறாரு பாபர். டெல்லி கோட்டைக்குள்ள நுழைந்ததும் முதல் வேலையா அந்த ஜோதிடரை கூட்டிட்டு வர சொன்னாரு பாபர். ஜோதிடரே, ஜாதகத்துல கட்டம் சரியில்லை, வானத்துல செவ்வாய் தெரியுது, வால் நட்சத்திரம் தெரியுது, நேரமே சரியில்லை அப்படின்னு என்னென்னமோ சொன்னீங்களே, இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கா? உங்களோட ஜாதக கட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டாரு பாபர். அந்த ஜோதிடர் அப்படியே விரைச்சு போய் நின்னாரு. ஆனா பாபர் ஏதோ நல்ல மூட்ல இருந்திருப்பாரு போல. இனிமே நீங்க இங்க இருக்க வேணாம், காபூல் நகரத்துக்கே கிளம்புங்க அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து காபூல் நகரத்துக்கு அனுப்பி வச்சாரு பாபர். அப்பதான் பாபருடைய மகனும் மிகச்சிறந்த படை தளபதியுமான ஹுமாயூன் கேட்கிறான், அப்பா மொத்த படையும் நமக்கு எதிராக இருந்தது, படை வீரர்கள் நமக்கு எதிராக இருந்தாங்க, வெயில் அப்படின்ற இயற்கை நமக்கு எதிராக இருந்தது, ஜோதிடம் சொல்லக்கூடிய தலைமை ஜோதிடரும் நேரம் சரியில்லைன்னு சில விஷயங்களை சொன்னார். ஆனா இதையெல்லாம் தாண்டி எப்படி உங்களால இந்த போர்ல ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்கிறான் ஹுமாயூன். அப்பதான் பாபர் சொல்றாரு, இந்த உலகமே எனக்கு எதிராக இருந்தாலும் என்னுடைய உள்ளுணர்வு இந்த போர்ல நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம், வங்காளம் வரைக்கும் நம்முடைய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவோம், ஒரு மாபெரும் முகலாய சாம்ராஜ்யத்தை இந்தியாவுல தோற்றுவிப்பேன், எனக்கடுத்து என் பையன், என் பேரன், என் கொள்ளு பேரன், என் எள்ளு பேரன் வரைக்கும் இந்த இந்துஸ்தானத்தை ஆளுவாங்க அப்படின்னு என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுச்சு. அதனால இந்த போர்ல இறங்கினேன், ஜெயிச்சேன் அப்படின்னு பாபர் சொல்றாரு. இந்த மாதிரி பாபர் தன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் பாபர் நாமா அப்படின்னு தன்னுடைய சுயசரிதையில எழுதியிருக்கிறாரு. தன் கைப்பட துருக்கிய மொழியில தன்னுடைய சுயசரிதை எழுதினாரு பாபர். பிற்பாடு பாரசீக மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. 1826ஆம் ஆண்டு வெள்ளைக்காரன் இந்தியாவை ஆண்டபோது இந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த தன்னம்பிக்கை புத்தகமான பாபருடைய சுயசரிதை நூல் பாபர் நாமா ஆங்கில மொழியிலையும் இருக்கணும் அப்படின்னு ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்க்கப்பட்டது. அதன் பிறகுதான் உலக புகழ் பெற்றார் பாபர். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே பாபர் நாமா புத்தகத்துல இருந்தது, துளியளவும் மிகைப்படுத்தி சொல்லப்பட்டதில்லை.
பாபருடைய உணவுல விஷம் கலக்கணும் அப்படின்ற அந்த சதி திட்டத்துல பாபர் முதல் வாய் வைத்ததுமே ஏதோ சரியில்லை அப்படின்னு அவருடைய உள்ளுணர்வு சொல்லுச்சு. அதே மாதிரி மொத்த படை வீரர்களும் இயற்கையும் ஜோதிடமும் அவருக்கு எதிராக இருந்த போதும் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவருடைய உள்ளுணர்வு சொல்லுச்சு. இந்த மாதிரி நான் என்னுடைய உள்ளுணர்வை நம்பினேன். என்னுடைய உள்ளுணர்வை சரியான முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு பழக்கப்படுத்தியிருந்தேன். அதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம்னு பாபர் தன்னுடைய சுயசரிதையில சொல்றாரு. நம்ம எவ்வளோ விஷயங்களை கத்துக்கிறோங்க. ஒரு புது புது லாங்குவேஜ் கத்துக்கிறோம், ட்ரிக்னாமெட்ரி, அல்ஜீப்ரா, இன்டகிரேஷன், டிஃபரன்சியேஷன் அப்படின்னு என்னென்னவோ கத்துக்கிறோம். ஆனா நம்முடைய உள்ளுணர்வை பலப்படுத்துவது எப்படி அப்படின்னு நம்ம கத்துக்கிறோமா? நம்முடைய உள்ளுணர்வு எப்போதுமே எது சரி எது தப்பு அப்படின்னு சரியா நமக்கு சொல்லுச்சு அப்படின்னா அது எவ்வளவு ஈஸியா இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ டெய்லி காலையில 6 மணிக்கு நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆரம்பத்துல அலாரம் அடிக்காம உங்களால அத்தனை மணிக்கு எந்திரிக்கவே முடியாது. ஆனா தொடர்ந்து ஒரு 90 நாட்கள் நம்ம சரியா 6 மணிக்கு எந்திரிச்சு பழகிட்டோம் அப்படின்னா அலாரம் அடிக்குதோ இல்லையோ சரியா 6 மணிக்கு நம்முடைய உள்ளுணர்வே நம்மளை எழுப்பிவிடும் இல்லையா? இது போல ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்முடைய உள்ளுணர்வு நமக்கு எது சரி எது தவறு அப்படின்னு சரியா சொல்லுச்சு அப்படின்னா நம்மளால இன்னும் ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும் இல்லையா? அப்போ பாபரை போல நம்முடைய உள்ளுணர்வை பலப்படுத்துவது எப்படி? உள்ளுணர்வுனா ஆங்கிலத்துல இன்ட்யூஷன் அப்படின்னு பேரு. இந்த இன்ட்யூஷனை பலப்படுத்துவது எப்படி அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இன்ட்யூஷன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதை பத்தி நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். இது மாதிரி பல புத்தகங்கள், பல நல்ல கருத்துக்கள், அது மட்டும் இல்லாம சேர சோழ பாண்டிய மன்னர்களின் வீரக்கதைகள், பல போர் நுணுக்கங்கள், இதையெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இது போர் தொழில் பழகு செக்மெண்ட்ல வந்து எபிசோட் 4. இதற்கு முன்னாடி இருக்க எபிசோட்லாம் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், கண்டிப்பா பாருங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.